அட இப்போல்லாம் மலிவாகவே கிடைக்குதுங்க தக்காளி. தக்காளியை வச்சு தாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரே விசில் வச்சா போதும், தோசை, இட்லி, இடியாப்பம், பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி சைட் டிஷ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவு பெரிய சைஸில் தக்காளி எடுத்திருக்கேன். இந்த சீசனில் தக்காளி வந்து ரொம்பவே குறைவான ரேட்டில் கிடைக்குதுங்க. 6 கிலோ 100 ரூபான்னு சொல்லிட்டு தான் தக்காளி வாங்கியிருக்கேன். இதுவே நாட்டு தக்காளி இதே போல் வாங்கினோம்னா விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அதுவே நார்மல் தக்காளி வாங்கினோம்னா 6 கிலோ 100 ரூபான்னு சொல்லிட்டு தான் சேல்ஸ் பண்ணுறாங்க இந்த சீசனுக்கு. தக்காளி எல்லாம் ஓரங்களை இதே போல் கட் பண்ணிவிட்டு நாலாக கட் பண்ணிக்கலாம். தக்காளியோட ஜூஸ்னால் வந்து வெளியே வராமல் இருக்கும் நாலாக கட் பண்ணுறதால. ரொம்பவே ஒரு புதுவிதமான ரெசிபியாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எல்லா தக்காளியுமே இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். கட் பண்ண தக்காளியை நம்ம ஒரு குக்கருக்கு சேர்த்துக்கலாம். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு புளி சேர்த்துக்கலாம். நான் நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். புளியில் இருக்க திப்பிகள்லாம் இல்லாமல் அழகாக வந்து புளியை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு 2 விசில் வரட்டும். அதுக்குள்ளார அடுப்பில் ஒரு வானால் வச்சுக்கலாம். வானால் நல்லாவே சூடானதும் 1 ஸ்பூன் அளவு கடுகு, 1 ஸ்பூன் அளவு வெந்தயம், இது எல்லாம் சேர்த்து நல்லாவே வறுத்து விட்டுக்கலாம். கேஸை வந்து சிம்லேயே வச்சுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க கடுகு நல்லாவே பொரிஞ்சு வரும். கடுகு நல்லா வெள்ளை கலரில் மாறும். நல்லாவே பொரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சுக்கலாம். ஆறட்டும். அதுக்குள்ளார அதே வானாலே 200 நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்குறதால ரொம்பவே கூடுதல் சுவையை தரும். 2 ஸ்பூன் அளவு உளுந்து, 2 ஸ்பூன் அளவு கடலை பருப்பு, இது எல்லாமே சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கலாம். நம்ம செய்கிற ரெசிபிக்கு இப்போ தாளிப்பு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கடுகு 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே வந்து பொரியட்டோன்னு வெயிட் பண்ணலாம். நல்லாவே பொரிஞ்சு வந்ததும் 2 பூண்டை தோல் எடுத்துகிட்டு இதே போல் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் இடித்து சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முழு பூண்டாக தான் சேர்த்துருக்கேன். கூடவே காஞ்ச மிளகா 3 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே வறுத்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம குக்கரில் வச்ச தக்காளி வந்து நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு. பாருங்கள், காட்டுறேன். பார்த்திங்களா, நல்லாவே தண்ணி விட்டுருக்கு. அதில் இருக்க தண்ணி மட்டும்தான். நாட்டு தக்காளின்றதால நல்லாவே தண்ணி விட்டுருக்கு. நல்லா தண்ணி வந்து ட்ரை ஆகிற வரையிலும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். பாருங்கள், இதே போல் தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்டு ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இந்த டைமில் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஆற வச்சுருக்க தக்காளியோட பேஸ்ட்டை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கடுகும் வெந்தயமும் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதே போல் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் இது உள்ளார சேர்த்துக்கலாம். நம்ம ஊறுகாய் எப்படி செய்வோம் இல்லையா, அதே போல் தான். ஆனால் ஊறுகாய் இல்லை இது. 2 ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இதே போல் தான் நமக்கு தக்காளியோட பேஸ்ட் வந்து கிடச்சிருக்கு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம தாளித்து வச்சுருந்தோம் இல்லையா தாளிப்பை, அதை வந்து இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். பார்க்குறப்பவே பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குயிக்காக வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த டைமில் வந்து ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரியே ரொம்பவே கம்மியான ரேட்டில் கிடச்சிட்ருக்கு தக்காளி. இந்த டைமில் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனால் கூட கெடாமல் இருக்கும். அப்படியே யூஸ் பண்ணலாம் வெளியில் வச்சு. இதில் சேர்த்துருக்க தாளிப்பு, அதாவது பூண்டு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, இதோட ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து சாப்பிட்றப்ப பல்லில் அப்படி கடிபடும், செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தோசை, இட்லிக்கு, சாதத்துக்கு கூட எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.